ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே பயணம் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம காத்தாடி காயை வந்து அறுக்க போகிறோம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த காத்தாடி காய் வந்து ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன் நான். எனக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இந்த காத்தாடி காய் வந்து மலை மேலே ஏறி பயணம் பண்ணி அந்த மரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த மரத்தின் பெயர் என்னன்னு பார்க்கலாம். அந்த மரம் எதுக்கெல்லாம் வந்து உதவுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த காத்தாடி காய் எப்போ சீசனுன்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காத்தாடிக்காய் வீடியோ போடணுன்னு வந்திருக்கேன். பதினஞ்சு நாளைக்கு முன்னே காத்தாடிக்காய் வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ பச்சைவே இருந்துச்சு. பதினஞ்சு நாள் கழித்து திருப்பியும் போயிருக்கேன். பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ காத்தாடிக்காய் வந்து தேடி வரேன். நம்மளோட லக்கு பச்சையாக இருக்குமோ இல்லை ப்ரௌனாக இருக்குமோ இல்லை உதிர்ட்டுக்குமான்னு தெரியல. நம்ம போய் அங்கே பார்த்தா தான் தெரியும். வாங்க போகலாம். காத்தாடி மரம் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப வியூஸ்லாம் போல் ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் என்ன பார்த்துக்கிறாங்க. ஆனால் நல்லா ஒரு ரெஸ்பாண்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ எங்கள் ஊரில் வந்து இந்த நிறையா மரம் இருக்குது, எங்கள் ஊரில் இந்த மரம் இல்லை, காத்தாடி மரம், என் சின்ன வயசு ஞாபகங்கள் அப்படின்னுவாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த விதை கிடைக்குமா காத்தாடி மரம் விதை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கிடச்சிருந்தாங்க. இதோட சீசன் எப்போன்னு கேட்டு இருந்தாங்க. திருவண்ணாமலையிலேருந்து கூட ஒரு அண்ணன் கால் பண்ணி இந்த மரம் கரெக்டான எனக்கு ஃபோட்டோ வீடியோ கிடைக்கணும் தம்பி, இதோட சீசன் எப்போ, வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து நான் போக போகிறேன், அங்கே இது கிடைக்குமா நான் செக் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அவருக்கோசம் வந்து கூட பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ எடுத்து அவருக்கு வந்து ஃபோட்டோவில் வந்து சென்ட் பண்ணி விட்டேன் வாட்ஸ்அப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி வந்து பிரியும். இந்த பக்கம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நக்னாமலைக்கு வந்து வழி போவோம். இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா கீழே தான். அப்பா வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சொன்னார், இப்போ பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்கும், காஞ்சி இருக்காது அப்படின்னாரு. இல்லை பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காஞ்சிட்டு இருக்குன்னு நம்பிக்கையில் வந்தேன். போய் பார்க்கலாம் காஞ்சிட்டு இருக்குதா பச்சை இருக்கான்ட்டு. பச்சை தான் தெரியுது. பாதி பச்சாவும் பாதி பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிட்டுது. இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்து இருந்துருங்கன்னா கரெக்டாக இருந்துக்கும் போல இருக்குது. திருப்பி வந்து நம்ம வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா காத்தாடி மரம் கிட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ முடிஞ்ச அளவு வந்து அறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரௌனாவும் எல்லாம் வந்து சேஞ்ச் ஆகிக்குது. பின் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஆகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நம்ம அறுத்துக்கலாம். அறுக்கிறது மட்டும் இல்லை, இது பறக்க விட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு கொம்பு இருக்குது, இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா நீளமாகவே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காஞ்சிட்டு இருக்குன்னா நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நம்ம அந்த காத்தாடி மரத்தில் இருக்கிற காத்தாடி காய் வந்து அறுக்கிறது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
நான் அறுத்ததே பார்த்திங்கன்னா பச்சை ப்ரோனு ஒரு சிலது தான் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்திருக்கும். நிறையா காத்தாடி பார்த்திங்கன்னா இன்னும் முழுமையாக வந்து காயலை, முடிஞ்ச அளவு வந்து அறுத்துட்டோம். இப்போ நம்ம அறக்கும் போது பார்த்திங்கன்னா அங்கங்கே சதறி உளுந்து பார்த்திங்கன்னா இந்த காத்தாடி காய் அதை எடுக்கலாம் வாங்க. பார்க்குறதுக்கு சத்த மாதிரி இருக்கும், ஆனால் வந்து சத்தம் இல்லை, காத்தாடி காய் தான். ஆனால் காஞ்சது பார்த்திங்கன்னா நல்லா பறக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நிறைய பார்த்திங்கன்னா அங்கங்கே விழுந்து இருக்குது. இந்த விதையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காத்தாடி காய் மாதிரி தான். அதை பற்றி ஒரு டீட்டெயில் ஒரு வீடியோ போடலாம். தலையில் வந்து கரெக்டாக வந்து தெரிய மாட்டுது எங்கே இருக்குன்ட்டு. கரெக்டாக நுண்ணுப்பாக பார்த்து வந்து நம்ம எடுக்கணும். இது அங்கே பாருங்கள், மரக்கலாயில் கூட மாட்டி காயும் இருக்குது. எல்லாத்துக்கும் எடுத்துப்போம். மரத்துலேருந்து அறக்கும்போது நிறையா பார்த்திங்கன்னா பறந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம இருக்கிற வியூ பாயிண்ட்டுங்க காத்தாடி மரம். இது பாருங்க, பாறையில் வந்து நல்லாவே தெரியுது. இன்னும் இந்த பக்கம் பள்ளத்தெல்லாம் நிறையா இருக்குது, எடுக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம வந்து எடுத்துக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பெருக்கி எடுத்துன்னு வந்தது, காஞ்சி தாக்குறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மரத்தில் அறுத்தது. இதோட விதைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
ரெண்டு ரெக்கை விதை. இப்போ காற்றடிக்கிறதுனால மேல் நோக்கி வந்து காற்றடிக்குது, சரியான வீடியோ போட முடியல. காத்தாடி காய் வந்து பறிக்கிறது அப்படின்ட்டு காமிக்கிறதுக்கு வந்தேன் நான். காத்தாடி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சிட்டேன். இந்த காத்தாடி காய் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு என்னுடைய மெமரி, என்னுடைய மட்டும் இல்லை நிறைய பேரோட மெமரின்னே சொல்லலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் கொல்லி பக்கம்லாம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டு மட்டும் தான் இருக்கும். அந்த ஒன்று ரெண்டே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டோம்னா அழகாக சொல்லுன்னு வந்து கீழே வந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பாராசூட் காயின்னு சொல்லுவோம். ஒன்று ரெண்டு கிடைச்சாவே அப்போ அதிசயம். இது என்ன மரம், இது மரத்தில் வருதா செடியில் வருதான்னு கூட தெரியாது, அந்த அளவு இருந்தால். இப்போ பார்த்தீங்கன்னா இது காத்தாடி மரத்தை பற்றி கொஞ்சம் விவரங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காத்தாடி காயோட மரத்தோட உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா தனக்கு மரம்னு சொல்லுவாங்க. இந்த தனக்கு மரம் வந்து எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னா களி செய்வாங்க. அந்த களி உருட்டுறதுக்கு தட்டாவும், அது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து தொட்டி தொட்டி கட்டுவாங்க. அந்த தொட்டியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தனக்கு மரத்தை வந்து பயன்படுத்தின்னு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த தனக்கு மரத்தை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. இதோட சீசன் நம்ம பார்க்கலாம். சீசன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வந்துச்சுன்னா கம்பல்சரி வந்து இந்த காத்தாடிக்காய் வந்து கிடைக்கும். இந்த காத்தாடிக்காயோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு பின்னாடி பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா காத்தாடி மரம். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆலமரம். இந்த காத்தாடி காயை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பறவையும் எந்த ஒரு அனிமலும் வந்து சாப்பிட்றதில்ல. அப்படி சாப்பிடாதனால என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எங்கே போய் வந்து சேர்றதில்ல. அதுவே பார்த்தீங்கன்னா ஆலமரம், ஆலமரம் விதை பார்த்தீங்கன்னா பழம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா காக்கா, குருவி, அணில், அப்போ சில அனிமல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடுது. சாப்பிட்றதுனால ஈஸியாக பார்த்தீங்கன்னா அதோட எச்சத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இந்த ஆலமரத்தோட விதையை வந்து பரவுது. இதோட விதையும் வந்து பரவுது. அது விதையை வந்து எப்படி பரவுது பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிற சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இதோட விதை வந்து பறக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிற சீசனாக நல்லாவே காற்று அடிக்குது. காத்தாடி மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மலைக்கு மேலே தான் இருக்கிறேன். கீழே பாருங்கள், அந்த கிராமத்துல தான் வரேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும் அந்த கிராமத்துக்கும் இந்த மரத்துக்கும் வச்சுங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். பலமாக காற்று வந்து அடிக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த கீழ் நோக்கி வந்து காற்று அடிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஹைட்டு ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைட்டுக்கு வந்து இந்த காற்று அடிக்காய வந்து பறக்கும். அப்படியே பறந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிலம் முழுசும் பார்த்தீங்கன்னா பறந்து விரிந்து பார்த்து அதோட விதைகள் போய் மண்ணில் போய் சேருது. அப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா செடியாக வந்து மரமாக வந்து இதோட விதை வந்து வளருது. இவ்வளோ நேரம் மரத்தான வந்து காத்தாடிக்காய் இன்னமும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த காத்தாடிக்காய் வந்து எப்படி பறக்குதுன்ட்டு நிறைய பேர் காமிக்க விரும்புகிறேன் நான். வாங்க இந்த காத்தாடிக்காய் வந்து எப்படி பறக்குதுன்ட்டு கம்பல்சரி பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோட எண்டுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம sivasamy ninety four சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.